தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள் சார்பில் தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில் செந்தில் பட்டர் தலைமையில் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜை செய்து கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. தென்காசி பொருந்தினின்ற பெருமாள் கோவிலில் புரட்சித்தாய் சின்னம்மா பெயரில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பிரசாதங்களை புரட்சித்தாய் சின்னம்மாவிடம் வழங்கப்பட்டன. தென்காசி மலைமேல் உள்ள செண்பகாதேவி திருக்கோவிலில் புரட்சித்தாய் சின்னம்மா பெயரில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.
பவதி சதாய புருஷ சதேந்திரியாயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி தானியம் தனம் வசும் பகுபுத்திரலாபம் சதம் வத்சரம் தீர்க்கமாயு. லோகநாயகி ராயம்பா சமேத காசி விஸ்வநாத சுவாமி பிரசாதாத் சகல சௌபாகியதா சித்திரஸ்து.
உன் சேவடி செவி திருக்காப்பு அடியோமோடும் உன்னோடும் பெருவென்று ஆயிரம் வல்லாண்டு வடிவாய் சுடர்களையும் சராளியும் கொண்டாண்டு மகா சுதர்சனாழ்வார் சக்கரத்தாழ்வார் சக்கரதாரிகே அமோக கோடி லாபகரம் அனந்த கோடி யாத்திரை அபிதர்சனம் அமோக அனுகூலம் பிரத்யட்ச வெற்றி வெற்றி அனுகூலம்.